ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கி நவம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ஒரு மிகப்பெரிய கலவரத்தை கோவையிலே உண்டாக்கி அந்த கலவரத்திலே இருபத்தி இரண்டு உயிர்கள் குருவி சுடுவதைப் போல சுட்டுக் கொன்ற அரசுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. அன்பார்ந்த சகோதரர்களே, அதே ஆண்டு டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி இந்தியாவினுடைய சட்டமன்ற வரலாறுகளிலேயே முதல் முறையாக முஸ்லிம்களை தீவிரவாதி என்று சொன்னவர்தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அவரைத்தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற அந்த நாடாளுமன்ற கூட்டணியில அங்கம் வகித்து பிஜேபியுடன் கூட்டணி வைத்த திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு குஜராத்திலே இந்த நரமாமேச நரேந்திர மோடியால் கொல்லப்பட்ட அந்த மக்களை பற்றி பத்திரிகையாளர்கள் சுமார் இரண்டாயிரம் முஸ்லிம்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்களே, பெண்களினுடைய வயிற்றை கிழித்து சிசுவை எரித்து கொலை செய்திருக்கிறார்களே, இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்னவென்று முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களிடத்திலே கேட்ட பொழுது அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இது பக்கத்து மாநிலத்து பிரச்சனை, இவர்தான் இந்த இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலர் என்று இங்கே ஒரு சில அரை வேக்காடுகள் கூவிக்கொண்டிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆட்சி பொறுப்பிற்கு வரும் பொழுது இந்த சமூகத்திற்கு நாங்கள் இதை செய்து விடுவோம் அதை செய்து விடுவோம் என்று எண்ணற்ற வாக்குறுதிகளை கொடுத்தனர். என்ன செய்தார்கள்? நமக்காக ஒதுக்கிய இரண்டு இஸ்லாமிய அமைச்சர்களிலே ஒரு அமைச்சரை திரும்ப பெற்றதை தவிர இந்த சமூகத்திற்காக திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்தது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. உயர்நீதிமன்றத்தால் குற்றவாளி என்று சொன்ன விழுப்புரத்தைச் சேர்ந்த பொன்முடியை உச்சநீதிமன்றம் வரை சென்று மீண்டும் அமைச்சராக்குகிறீர்கள். கரூரை சேர்ந்த செந்தில் பாலாஜியை இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்வார் என்று அறிவிக்கின்றீர்கள். ஆனால் ஆவடி நாசரை மட்டும் உங்களால் மீண்டும் அமைச்சரவைக்கு கொண்டு வர துடி தடுப்பது எது?
நீங்கள் ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவை பின்பற்றவில்லையா? இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆர் எஸ் எஸ் எதை சொல்கிறதோ அதைத்தான் தமிழகத்திலே செய்து கொண்டிருக்கிறது. நம்முடைய திருவண்ணாமலை மாவட்டத்திலே திருவண்ணாமலை நகரில இந்தி அந்த ஹிந்தியினுடைய எக்ஸாம் எழுதிய ஒரு சகோதரி புர்கா அணிந்து கொண்டு சென்றார் என்ற காரணத்தினாலே அவர் அந்த தேர்விலே அனுமதிக்கப்படவில்லை. இதற்காக அனைத்து இஸ்லாமிய இயக்கங்களும் குரல் எழுப்பினவே. அந்த ஆசிரியரை ஏதாவது ஒரு பணியிடை நீக்கமாவது செய்ததா திராவிட முன்னேற்ற கழகம்? அதைத் தொடர்ந்து நம்முடைய விழுப்புரம் மாவட்டம், நீங்கள் எல்லாம் தொலைக்காட்சிகளிலே பார்த்திருப்பீர்கள், உத்தரப்பிரதேசத்திலே யோகி ஆதித்யநாத் எனக்கூடிய ஒரு குரங்கு முஸ்லிம்களுடைய வீடுகளை புல்டோசர் வைத்து இடிக்கிறான் என்று. இங்கே சிறுபான்மையினுடைய பாதுகாவல் என்று சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில செஞ்சியிலே இருந்த ஒன்பது குடியிருப்புகளை, இஸ்லாமிய குடியிருப்புகளை டோசர் வைத்து இடித்தது இதே திமுக ஆட்சிதான். ஏதோ பல ஆண்டுகளுக்கு முன்னால் அல்ல, கடந்த மாதம். அதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்ததா திமுக அரசு? அந்த இடம் யாருக்கு சொந்தமானது? ஆறு ஏக்கர் எழுபத்தி இரண்டு சென்ட் வக்ஃபுக்கு சொந்தமான இடத்தை இன்றைக்கு அரசு புறம்போக்காக மாற்றி இருக்கிறீர்களே, இதை தவிர திராவிட முன்னேற்ற கழகம் இந்த சமூகத்திற்கு என்ன செய்திருக்கிறது? அதே போன்று நம்முடைய தொப்புள்கொடி உறவுகளான கிறிஸ்துவ சகோதரர்களுக்கு சொந்தமான மெட்ராஸ் மிஷன் கல்லூரியை இழுத்து சீல் வைக்கிறார்கள் இதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. தஞ்சாவூர் அதிராம்பட்டினத்தில நூத்தி ஐம்பது ஆண்டு காலமாக இயங்கிக் கொண்டிருந்த அரசு பள்ளிக்கூடத்தை, முஸ்லிம்களுக்கு சொந்தமாக இயங்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்தை அங்கே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகரமன்ற தலைவர் இழுத்து மூடுகிறார். இதெல்லாம் பிஜேபியினுடைய ஆட்சியிலோ குஜராத்திலோ மகாராஷ்டிராவிலோ உத்தரப்பிரதேசத்திலோ நடக்கவில்லை, இதே தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, இவர்கள் இஸ்லாமியர்களை மட்டும் வஞ்சிக்கவில்லை. இன்றைக்கு ஒரு செங்கல்லை வைத்துக் கொண்டு மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டவில்லை என்று சொல்லிக் கொண்டு சுத்துகிறீர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலிலே என்ன சொன்னீர்கள்? நாங்கள் வந்தால் நீட் தேர்வை ரத்து செய்து விடுவோம் என்றீர்கள். கடந்த காலத்திலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு ஏழரை சதவிகித இடஒதுக்கீடை வழங்கியது மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்காக. நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். அது மட்டுமல்ல, கடந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சி காலத்திலே பெண்களுக்கு தாலிக்கு தங்கம் வழங்கினார்கள், இலவசமாக ஸ்கூட்டர் வாங்குவதற்காக மானியம் வழங்கினார்கள், கர்ப்பிணி பெண்களுக்காக நிதியுதவி வழங்கினார்கள். இந்த மூன்று தொகையும் திருமணத்திற்காக நிதியுதவி ஐம்பதாயிரம் என்று வழங்கினார்கள். இந்த உதவித் தொகைகளை எல்லாம் நீங்கள் கூட்டி பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு குடும்பத்திற்கு ஒரு வருடத்திற்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் பெண்களுக்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வழங்கி வந்தது. ஆனால் வெறும் ஆயிரம் ரூபாய் இன்ஸ்டால்மெண்ட்ல இன்னைக்கு நீ பன்னெண்டு மாசம் கொடுத்து இந்த மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. இப்படி தொடர்ந்து இஸ்லாமியர்களையும் அனைத்து சமூக மக்களையும் கிறிஸ்துவ மக்களையும் வஞ்சிக்கின்ற இந்த ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய துவக்கமாக வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய வாக்குகளை நாம் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து நம்முடைய அருமை சகோதரர் ஜி வி கஜேந்திரன் அவர்களை வெற்றி பெற செய்ய வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.